சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கி பார்த்தீங்கன்னா தனது வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு இருக்க அனைவருமே கேட்க வேண்டிய ஒரு முக்கிய வீடியோ இது. என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொதுத்துறை வங்கின்னு சொன்னால் அது பாரத் ஸ்டேட் வங்கின்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐ வங்கி தான். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஹேக்கர்கள் நிறையவே வளர்ந்துட்டாங்க. இந்த நிலையில் எஸ்பிஐ வங்கி எஸ்பிஐயோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது வாடிக்கையாளர்களுக்கு மோசடி பற்றிய விவரங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. அப்படி என்ன மோசடி பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். நம்ம அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவோம். அதில் வந்துட்டு நம்ம எஸ்பிஐ லிங்க் பண்ணுறோம், அந்த மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் எஸ்பிஐலேருந்து ஏதாச்சும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெகுமதி புள்ளிகள்னு ஒன்று கொடுப்பாங்க, ரிவார்ட் பாயிண்ட்ஸுன்னு சொல்லிட்டு. அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாச்சும் டிக்கெட் புக் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விதமான பல சலுகைகளை வந்து நம்ம பண்ணிக்க முடியும் அது மூலமாக. இதை வச்சு தான் இப்போ ஹேக்கர்கள் உள்ளே நுழைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மூலமாக உங்களோட பணத்தையும் திருடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்பிஐ வங்கி ஒருபோதும் மின்னஞ்சல் அழைப்பு இணைப்புகள் அல்லது கோரப்படாத ஏபிகேக்களை எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப் மூலம் அனுப்புவதில்லை என்றும் தெளிவுபடுத்துகிறது. எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும் எந்த இணைப்புகளையும் கிளிக் செய்ய வேண்டாம் என்றும், எந்த விண்ணப்பங்களையும் கோப்புகளையும், அதாவது கோப்புகள்னா வந்து டாக்குமெண்ட், டவுன்லோட் செய்ய வேண்டாம், பாதுகாப்பாக இருங்கள் என்றும் வாடிக்கையாளர்களுக்கு வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ தனது வாடிக்கையாளர்களுக்கு லாட்டரி திட்டம் அல்லது அதிர்ஷ்ட குழுக்கள் எதையும் நடத்தவில்லை அல்லது ஏற்பாடும் செய்யவில்லை என்று தெளிவாக கூறியுள்ளது. மேலும் வங்கியால் பரிசு சலுகைகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும், குற்றவாளிகள் இந்த போலி சலுகைகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை சிக்க வைத்து பணத்தை ஏமாற்றி வருவதாகவும் எச்சரிக்கிறது. வாட்ஸ்அப்பில் எந்த போலி அழைப்பாளர்கள் அல்லது ஃபார்வர்ட் செய்திகளை நம்ப வேண்டாம் என்றும் வாடிக்கையாளர்களுக்கு எஸ்பிஐ அறிவுறுத்தியும் உள்ளது.
ஸோ மக்களே, யாராச்சும் வந்து இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வச்சு நாங்கள் உங்களுக்கு பணமாக மாற்றி தரோம், கன்வெர்ட் பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் மெசேஜ் வந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் இதை டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்ற மாதிரி எந்த தகவல் வந்தாலும் வந்து எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் அவேராக இருங்க. நாங்கள் எந்த செய்தியும் எங்களோட வலைத்தளம் மாதிரி இருக்கிறதுலேருந்து அனுப்புகிற மாதிரி பண்ணுவாங்க, நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, பி அவேர்னு தான் நான் சொல்லுவேன். மேலும் இது போன்ற எஸ்பிஐ அறிவிக்கிற, கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து அஃபிஷியலான அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஜஸ்ட் சிம்பிள் மேட்ரு தானே, இதை ஏன் இப்படி அறுவை போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது உங்களுக்கு இல்லைனாலும் நிறைய பேருக்கு யூஸ் ஆகலாம். ஸோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.